இளமைகள் கரைந்தோடி முதுமை முந்திக் கொண்டு வந்த நேரம் சித்ராய்க்கு 65 வயது ஆகியிருந்தது. வேலைக்கு சென்ற கணவன் ராமையா இன்னும் வீட்டுக்கு வரவில்லையே என வீட்டு வாசலில் உட்கார்ந்து அவள் வீட்டுக்கு வரும் பாதையையே பார்த்து மனதில் உள்ள பயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்து கொண்டாள். ராமையா எப்போதும் மாலை 5 மணிக்கு வீட்டுக்கு வந்து விடுவார். என்ன காரணமோ தெரியவில்லை, இன்று அவர் வர தாமதமானது. அவர் தென்னந்தோப்பில் வேலை பார்ப்பதால் வரும்போது சித்ராய்க்கு பிடித்த வெத்தலை பாக்கை தினமும் சிறிதளவு வாங்கி வந்து கொடுப்பது அவரின் பழக்கமாக இருந்தது. 6 மணி ஆகியும் ராமையா வீட்டுக்கு வராததால் தன் கணவனை தேடி சித்ராயி கதவை இழுத்து சாத்திவிட்டு தன் முந்தானை சேலையை எடுத்து இடுப்பில் சொருகி துணைக்கு ஒரு கம்பையும் கையில் எடுத்துக்கொண்டு ராமையா வேலை பார்க்கும் தென்னந்தோப்புக்கு செல்லும் பாதையை பார்த்து மெதுவாக நடக்க ஆரம்பித்தாள். அவள் தெருவில் இருட்டும் நேரம் செல்வதால், ஏ அப்பத்தா, பொழுது இருட்டிடுச்சு, இப்ப எங்க போற என்றதும், அடியை உன் தாத்தனை இன்னும் காணாமடி, எப்பவும் பொழுதுக்குள்ள வந்துரும், இன்னைக்கு பொழுது அடைஞ்சும் காணோம் என்று பதில் சொல்ல, அதெல்லாம் உன் புருஷன் வந்துருவாரு, வீட்டில் போய் உக்காரு என்று சொல்லி பார்த்தனர் அருகில் இருந்தவர்கள். ஆனால் சித்ராயி அவர்கள் சொல்வதை கேட்காமல் நடக்க ஆரம்பித்தாள். இந்த கிழவி சொன்னாலும் கேட்காது, மேடு பள்ளம் தெரியாம காலை வச்சு விழுந்துடாம போ என்று அவர்கள் சொன்னதும், அதெல்லாம் எனக்கு தெரியும்டி என்று கர்வமாக சொல்லிவிட்டு தென்னந்தோப்பிற்கு செல்லும் பாதையை பார்த்து நடக்க ஆரம்பித்து விட்டாள். கிட்டத்தட்ட 2 மைல் தொலைவு நடந்து வந்து விட்டாள். ராமையாவை காணவில்லை. இன்னும் சிறிது தூரம் நடந்தாள். அப்போது அருகில் இருந்த வீட்டில் ஒரு கணவன் மனைவி வாக்குவாதம் செய்து கொண்டிருந்தனர். அதை சிறிது நேரம் நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். சித்ராயி தங்களை வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதை பார்த்த அந்த கணவன் மனைவி இருவரும் கொஞ்சம் அமைதியாக இருந்தனர். அவர்கள் அருகில் சென்ற சித்ராயி, பொண்டாட்டி புருஷன் சண்டையெல்லாம் வீட்டுக்குள்ளதான் இருக்கணும், இப்படியா நாய் குலைக்கிறது மாதிரி ரோட்டுக்கு வந்து கத்துவீங்க என்றதும் அந்த கணவன் மனைவி இருவரும் பதில் ஏதும் பேசாமல் அமைதியாக நின்றனர். பிறகு, அடியை வெளியே வந்து சண்டை போடுற அளவுக்கு அப்படி என்னடி பிரச்சனை உங்களுக்குள்ள என்றதும், ஆத்தா நீயே கேளு நியாயத்தை, இவங்க அக்காக்காரி எங்க கூட சண்டை போட்டு இன்னையோட 4 வருஷம் ஆகுது, எந்த பேச்சுவார்த்தையும் கிடையாது. இந்த ஆளு முடியாமல் இருக்கும்போது கூட அவங்க அக்கா வந்து எட்டி கூட பார்க்கல. நான் எங்கள் அம்மா கிட்டையும் அண்ணங்கிட்டையும் பணம் வாங்கி தான் இவரை காப்பாற்றினேன். அந்த காசையே இன்னும் என் அண்ணனுக்கு திருப்பி கொடுக்கலைன்னு என் அண்ணன் பொண்டாட்டி என்னைய பார்க்கும்போதெல்லாம் ஜாட மாடையாக குத்தி காமிக்குது. என்னால் நிம்மதியாக இருக்க முடியலை. இப்போ என்னடான்னா எங்கள் அக்கா பொண்ணு வயசுக்கு வந்திருக்கா, நான் தாய்மாமன் சீர் செஞ்சே ஆகணும்னு இந்த மனுஷன் ஒத்த காலில் நிற்கிறாரு. அப்போது இந்த விஷயம் எங்கள் அண்ணன் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சா அக்கா பொண்ணுக்கு சீர் செய்ய காசு இருக்கு, அவசரத்துக்கு வாங்கின காசை கொடுக்க மனசு இல்லையான்னு திட்டாதா, நீயே சொல்லு நியாயத்தை என்று அங்கு சண்டை போட்டவரின் மனைவி அழுகவும் அவளுடைய கணவன், ஆத்தா அவ சொல்றது நியாயம்தான், நான் இல்லைன்னு சொல்லலை. என் அக்காவா என்கிட்ட வந்து சண்டை போட்டுச்சு, என் அக்கா புருஷனும் அது மாமியாலும் தான் சண்டை போட்டாங்க.
அதுவும் எங்க அக்கா கல்யாணத்துக்கு நான் போடுறேன்னு சொன்ன நகையை போட முடியாம போச்சு. அதுதான் இவ்வளவு பிரச்சனையும். என் அக்கா என் மேல எவ்வளவு பாசமா இருக்கும். அதுக்கு என் கூட பேசணும், வீட்டுக்கு வரணும்னு தான் ஆசை. ஆனா அது புருஷனும் மாமியாலும் தான் என் அக்காவை என்கிட்ட இருந்து பிரிச்சு வச்சிருக்காங்க. இப்போ அது பொண்ணு வயசுக்கு வந்திருக்கு. தாய் மாமன் சீர் செய்யாம விட்டோம்னா மொத்த உறவே அத்து போயிரும் தா. உன் தம்பி தாய் மாமன் சீர் செய்யலைன்னு திரும்பவும் எங்க அக்காவை திட்டுவாங்க ஆத்தா. அதுக்கு இருக்கிற ஒரே உறவு நான் தான். இவகிட்ட கொஞ்சம் புரிகிற மாதிரி நீ சொல்லு என்று சித்ராயிடம் அவன் கெஞ்சவும், அடியை அவன் சொல்றது நியாயம்தானடி. நீ மட்டும் அன்னை வீட்டுக்கு போற வர்ற அதே மாதிரி தானே அவனும் ஆசைப்படுவான். அவன் அக்காவோட புருஷனும் மாமியாலும் பண்ண தப்புக்கு அவன் அக்காக்காரி என்ன பண்ணுவா? நீ தான் அவளுக்கு பார்த்து செய்யணும். அவ உங்களை எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாடி. உன் புருஷன் கூட வீணா சண்டை போடாம செய்முறையை சந்தோஷமா போய் செஞ்சுட்டு வா என்று சித்ராயி அவள் முட்டுவாயை பிடித்து கொஞ்சவும் அவள் மனம் லேசாக மாறியது. உடனே அவள் சித்ராயை பார்த்து, சரியாத்தா, நீ சொல்ற மாதிரியே இவங்க அக்கா வீட்டுக்கு சீர் செய்ய போறோம்னு வையி, அவங்க அக்கா புருஷனும் மாமியாலும் உள்ள விடாம வாசல்லையே நிக்க வச்சு அசிங்கப்படுத்தி அனுப்பிச்சிட்டாங்கன்னா என்ன பண்றது? தேங்காய் பழம் துணிமணி 10 ஆளுங்களோட போய் அசிங்கப்பட்டு வர சொல்றியா என்று அவள் கேட்டதும், உன்னைய எவ அசிங்கப்படுத்துவா? மாமஞ்சீர் கொண்டு போகும்போது என்னைய கூப்பிடுறீ, நான் வந்து வாங்குற வாங்கல ஆத்தாளு மகனும் சீப்பட்டு போயிடுவாங்க. நீ எதுவும் நினைக்காம உன் முறைய செஞ்சிருத்தா என சித்ராயி மீண்டும் அவளை கொஞ்சவும், சரியாத்தா, போகும்போது கூப்பிடுறேன், நீ வந்துரு சரியா என்று அவள் சிரித்தாள். சண்டை போட்ட கணவன் மனைவி இருவரும் சமாதானம் ஆகிவிட்டனர். அதன் பிறகுதான் சித்ராயை பார்த்து, ஆத்தா என்ன இந்த நேரத்தில் எங்க போற என்று கேட்டதும், உன் தாத்தனை இன்னும் காணா, அதான் தேடி வந்தேன் என்றதும், சரி நீ இப்படி வீட்டில் இரு, நான் போய் தேடி பார்த்துட்டு வர்றேன் என்று அவன் கிளம்பினான். கொஞ்ச நேரத்தில் ராமையாவுடன் திரும்பி வந்தான். அப்போது ராமையா தன் மனைவி அவர்கள் வீட்டில் இருப்பதை பார்த்ததும், நீ இங்க எதுக்கு வந்த என தன் மனைவியை கேட்க, உங்களை காணாம தான் தேடி வந்தேன், ஏன் இம்புட்டு நேரம் என்று சித்ராயி கேட்டதும், சைக்கிள் பஞ்சர் ஆயிடுச்சு, அதான் நேரமாகி போச்சு என்று தன் மனைவியின் அருகில் உட்கார்ந்தார் ராமையா. அதை பார்த்து வாக்குவாதம் செய்த கணவன் மனைவி இருவரும், இந்த வயசுலையும் புருஷனும் பொண்டாட்டியும் எவ்வளவு பாசமா இருக்காங்க என்று ஆச்சரியப்பட்டனர். பிறகு, ஆத்தா நீயும் ஐயாவும் ராத்திரி என் வீட்டிலே சாப்பிட்டு தங்குங்க, காலையில போகலாம் என்றதும் இருவரும் அவர்கள் வீட்டிலேயே தங்கினார்கள். உறவுகளை ஒதுக்காமல் ஏதாவது சம்பிரதாயம் சடங்குகள் மூலம் அவர்களை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்வது ஒரு முறைதான். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.